வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது புரட்டாசி மாதம் முதல் நாள் சூன்ய திதி பற்றிய முழு விளக்கம். இந்த சூன்ய திதி நன்னாளிலே நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த சூன்ய திதி நன்னாளிலே அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். சூன்ய திதி பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் புரட்டாசி மாதம் ஒன்று ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்றைய தினம் சூன்ய திதி. இந்த சூன்ய திதி நன்னாளில் பாத்ரபத மாதம் புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஏகாதசியாம் ஏகாதசி திதியாக இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைத்து வர்ணக்காரர்களுக்குமே சரி, நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் செய்ய வேண்டும். இந்த சூன்ய திதியாக இருந்தாலும் ஏதோ புரட்டாசி மாதம், இதே கடைசியாக வரக்கூடியது கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி வருது கடைசியாக. அப்போ அந்த திதி முப்பத்தி ஓராம் நாள், அது வந்து வெறும் சுபத்துக்கு மட்டும்தான். அது ஐப்பசி மாதத்தில் போயிடும். ஏன்னா சிராதத்துக்கு மாறும், சுபத்துக்கும் மாறும். இதை தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்கிறது.
இந்த சூன்ய திதி நன்னாளில் நாம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னா, நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டுமே செய்ய வேண்டும். மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள்னால் என்ன? உங்களுடைய குழந்தைகளுக்கு மாப்பிள்ளை பார்க்கும் படலம், பெண் பார்க்கும் படலம், அதுக்கப்புறம் நிச்சயதார்த்தம் பண்ணுறது, விவாகத்துக்கு பண்ணுறது, பும்சவனம், வளகாப்பு, சீமந்தம் இதெல்லாம் செய்கிறது, புதுசாக ஏதாவது வியாபாரத்தை ஆரம்பிக்கிறது, இல்லைன்னா புதுசாக வியாபாரத்தை ஆரம்பிக்கிறதுல விஸ்தீர்ணம் பண்ணுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, புதுசாக வீடு கட்டுறதுக்கு வாசக்கால் அந்த கட்டின்னு இருக்கிற வீட்டில் வாசக்கால் வைக்கிறது, புதிதாக வீடு கட்டுவதற்கு மணப்பூஜை போடுவது, குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்கணுட்டு வே தர்மசாஸ்திரத்தில் சொல்லவே இல்லை, மொட்டையை அடிக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கு தர்மசாஸ்திரத்தில். இருந்தாலும் குழந்தைங்க எல்லாரும் அதை வழக்கத்தில் கொண்டு வந்திருக்கு. குழந்தைகளுக்கு மொட்டை அடிப்பது, காது குத்தல் வைபவம், உங்கள் பெண் குழந்தையாகப்பட்டவள் பகிஷ்டை ஆகியிருப்பா, அதாவது முதல் முதல்ல பெரியவளாயிருப்பா. அதற்காக இருக்கக்கூடிய ருது சாந்தி, அதாவது ருது சாந்தின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்கனாக்கா மஞ்சள் நீர்னு சொல்வேன். இந்த மாதிரி இருக்கக்கூடிய வைபவங்கள் எதையுமே நிச்சயமாக அந்த சூன்ய திதியில் செய்யக்கூடாது. ஆனால் இந்த சூன்ய திதியில் நமது பித்ருக்களுக்கு அந்த மாதத்துக்கு இருக்கக்கூடிய திதி, சிரார்த்தம், தவசம் வருஷா வருஷம் நம்ம செய்யக்கூடியதை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யணும். இந்த சூன்ய திதி நாளில் இப்படித்தான் கடைபிடிக்க வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த விஷயத்தை தான் தாங்கள் அனைவருக்கும் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து.